நாம் சென்ற செஷனில் The Great அப்படிங்கிற பட்டம் அலெக்சாண்டருக்கு கொடுத்ததை பார்த்தோம். ஆனால் நம்ம குழந்தைகளுக்கு அலெக்சாண்டரை எதிர்த்தது யாருன்னு சொல்லித்தரலைங்கிறத பார்த்தோம். இந்த கிரேட்டுங்கிற பட்டம் அலெக்சாண்டருக்கு அப்புறம் யாருக்கு கொடுக்கப்பட்டதுன்னா மௌரிய வம்சத்தில் வந்த Ashoka க்கு கொடுக்கப்பட்டது. Ashoka the great அப்படின்னு குழந்தைகளுக்கு சொல்லித்தரோம். Ashoka த கிரேட்னு ஏன் சொல்கிறோம்? அசோகனுக்கு ஏன் கிரேட்டுங்கிற பட்டம் வந்துச்சு அப்படின்னா, அதற்கு மேற்கத்திய சரித்திர ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிற காரணம், அசோகன் கலிங்கத்து போருக்கு அப்புறம் இனிமேல் நான் போர் புரிய மாட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணார். அதனால் is called great. இங்கே பாருங்க என்ன விஷமம் இருக்குன்னு இங்கே பாருங்க. நம்ம குழந்தைகளுடைய ஆழ் மனசுல எந்த மாதிரி விஷத்தை இந்த சரித்திர மேற்கத்திய நாட்டினுடைய சரித்திர ஆராய்ச்சியாளர்கள் விதைக்கிறாங்கன்னு பாருங்க. அலெக்சாண்டருக்கு ஏன் the great அப்படின்னா, அலெக்சாண்டர் கிரீஸிலிருந்து கிளம்பி நிறையா நாடுகளை பிடிச்சாரு, நிறையா நாடுகளை தன்னுடைய கட்டுப்பாட்டுகளை கொண்டு வந்தார். அதனால அவருக்கு த கிரேட்டுங்கிற பட்டம். Ashoka க்கு ஏன் த கிரேட்டுன்னு பட்டம்னா, அசோகன் சக்கரவர்த்தியாக இருந்தாலுமே கூட நான் சண்டை போட மாட்டேன்னு முடிவு பண்ணார். அதனால the great. சண்டை போட்டால் ஐரோப்பியர்களாக இருந்தால் கிரேட்டு, சண்டை போடாம நம்ம நாட்டின் மேலே படையெடுத்து வர்ற வெளிநாட்டு சக்திகளுக்கு அடிபணிஞ்சா இந்தியர்களுக்கு கிரேட்டா? ஒரு சக்கரவர்த்தி நாட்டிற்கு ஆபத்து வரும்போது குடிமக்களை அந்த ஆபத்திலிருந்து காப்பாற்றுவது கடமை அல்லவா? அந்த கடமையை துறந்த அசோகரை இந்தியாவில் இது கிரேட்டுன்னு நம்ம குழந்தைகளுக்கு சொல்லித்தரோம். எந்த மத மாதிரியான விஷத்தை வந்து இது குழந்தைகளுடைய மனசில் பரப்புன்னு பாருங்க. இப்போ ரெண்டு கிரேட் பார்த்தா, அலெக்சாண்டர் the great, அதுக்கடுத்தது Ashoka the great. இன்னொரு கிரேட் இருக்கிறாரு, அது யாருன்னு தெரியுமா? முகலாய வம்சத்தில் வந்த அக்பர். அக்பர் த கிரேட்டுன்னு சொல்லிடுறோம். அக்பருக்கு ஏங்கிற கிரேட்டுன்னு பட்டம்? இதை பாருங்க, இங்கே ஒரு ஆச்சரியகரமான விஷயம் இருக்குது. ஏற்கனவே நான் ஒரு வீடு உதாரணம் சொன்னேன். நம்ம வீடு நாம் வெளியில் போயிருக்கிற போது யாராவது ஆக்கிப்பை பண்ணியிருந்தா அந்த வீட்டை ஆக்கிப்பை பண்ண அந்த நபரை நம்ம குழந்தைகளுக்கு அடையாளம் காட்டும் பொழுது அவர் அதை கிரேட்டுன்னு நாம் சொல்லி தருவோமா அப்படின்னு சொன்னேன். அதே போல் அக்பருக்கு ஏன் கிரேட் அப்படின்னா, அவர் நிறைய கலைகளில் ஈடுபாடு உள்ளவராக இருந்தார், நிறையா பில்டிங் கட்டினார், நிறையா பெயிண்ட் அடித்தார், அதனால் he is called great. ஏங்க இதே வீட்டு உதாரணத்தை மறுபடி நான் சொல்கிறேன்.
வீட்டை இன்னொருத்தர் பிடிச்சிட்டாரு, கோர்ட்டில் கேஸ் நடக்குது, பத்து வருஷமாக கேஸ் நடக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம குழந்தை, அதுக்குள்ளாக நமக்கு குழந்தை பிறந்துருது. அந்த குழந்தைக்கு பத்து வயசு ஆயிடுச்சு. அந்த குழந்தைக்கு சொல்லும்போது இப்போ இந்த வீட்டை முதல்ல ஆக்கிப்பை பண்ண அந்த நபர் கிரேட்டு, அதே போல் இந்த வீட்டுக்கு பெயிண்ட் அடித்த நபர் the very great அப்படின்னு நாம் சொல்லிக் கொடுப்போமா? ஏங்க வீட்டுக்கு ஒரு நியாயம், நாட்டுக்கு ஒரு நியாயம்? இதை யோசிச்சு பார்க்கணும். இது இரண்டாவது கிரேட், அதாவது ப Akbar the great. Akbar வந்து வெளிநாட்டிலிருந்து நம்ம நாட்டை ஆண்ட ஒரு மன்னர். வெளிநாட்டிலிருந்து நம்ம நாட்டை ஆண்ட மன்னரை நாம் குழந்தைகளுக்கு கிரேட்டுன்னு சொல்லி கொடுத்தா, அப்போது அந்த மன்னரை எதிர்த்து போராண்டாங்க இல்லையா, அந்த மன்னரை எதிர்த்து சண்டை போட்டு நம்ம நாட்டை அவங்க வெளிநாட்டினுடைய பிடியிலிருந்து விடுதலை பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்க இல்லையா, அவங்க கிரேட்டா இல்லையா? யார் கிரேட்டு? நாம் குழந்தைகளுடைய மனசில் எந்த மாதிரி எண்ணத்தை விதைக்கிறோம்? இது ரெண்டாவது உதாரணம். இப்படி நிறைய இப்படி நிறைய உதாரணங்கள் இருக்குது. நாம் சரித்திரத்தை பார்க்கும் பொழுது நிறைய உதாரணங்கள் இருக்குது. Alexander the great, Akbar the great மட்டும் இல்லை, நாம் வந்து வெளிநாட்டு ஆட்சியை எப்படி எதிர்த்தோம் அந்த விஷயம் குழந்தைகளுக்கு போதிக்கப்படவில்லை. அடுத்தது என்ன அப்படின்னா, வெளிநாட்டுக்காரங்க எப்படி நம்ம நாட்டுக்குள்ளே உள்ளே வந்தாங்க, நம்மக்கிட்ட என்ன வீக்னஸ் இருக்குது அப்படிங்கிற விஷயம் போதிக்கப்படவில்லை. இதில் ஒரு ஜோக்கான கூட, அதாவது சிரிப்பை வரவழைக்கக்கூடிய ஒரு லாஜிக் கூட இருக்குது. அக்பரை ஏன் நீங்கள் கிரேட்டுன்னு சொல்கிறீங்க, அக்பர் வந்து இந்தியன் கிங் இல்லையே அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன பதில் வருது அப்படின்னா, எப்படி நீங்கள் அக்பரை இந்தியன் கிங் இல்லைன்னு சொல்கிறீங்க, அக்பர் வந்து பிறந்தது இந்தியாவில் தான் அப்படிங்கிற பதில் வருது. நீங்கள் யோசிச்சு பாருங்க, அக்பர் இந்தியாவில் தான் பிறந்தார், அதனால் அது இந்தியன் இந்தியன் கிங் அப்படின்னா, சப்போஸ் மவுண்ட் பேட்டன் நம்ம நாட்டை ஆண்ட British governor general, British viceroy, கடைசி வைஸ்ராய், அவருக்கு ஒரு குழந்தை இருந்து அந்த குழந்தை குழந்தை கண்ட்ரோலில் நாட்டை கொடுத்தா அப்போ அவர் நம்ம நாட்டுக்காராயிருமா? அதை நாம் சுதந்திரம்னு ஏற்றுக்குமா? இந்தியாவில் பிறந்ததுனால அவங்கெல்லாம் வெளிநாட்டுக்காரங்களே இந்தியர்கள் அப்படின்னா, மவுண்ட் பேட்டன் பிரபுக்கு ஒரு குழந்தை இருந்திருந்து அந்த குழந்தையினுடைய பொறுப்பில் ஆட்சியை கொடுத்தா அதை சுதந்திர ஆட்சின்னு சொல்லுவோமா அல்லது வெளிநாட்டு ஆட்சின்னு சொல்லுவோமா? இந்த மாதிரி லாஜிக்கெல்லாம் வைக்கிறாங்க. அதனால் நாம் வந்து சரித்திரத்தை ரொம்ப ஆழமாக படிக்கணும். படித்ததுன்னா திட்டமிட்ட ரீதியில் நம்ம சுதந்திர தாகத்தினுடைய வலிமையை குறைப்பதற்காக எழுதப்பட்ட புத்தகங்கள் தான் அவை அப்படின்னு நாம் கன்க்ளூசிவாக சொல்ல முடியும். நான் வந்து பின்னாடி வரும் பொழுது அதை ஒவ்வொரு மன்னர்களுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை வச்சு எப்படி வந்து அதை திரித்து கூறப்பட்டது, எப்படி நம்ம மனசில் இருக்கிற உறுதியை குலைக்கிற மாதிரி விஷயங்கள் சரித்திர பாடப்புத்தகத்திலே இடம்பெற்றது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நான் பேசினது, இவ்வளோ நேரம் பேசினது இந்த நாலு செஷனுமே ஒரு முன்னுரை தான். இப்போ தான் நாம் பாயிண்ட்டுக்கு வர்றோம். பாயிண்ட்டுக்கு வர்றதுக்கு என்ன அப்படின்னா, நான் வந்து முதல்லே சொன்னேன், சரித்திரங்கள் வந்து எழுதின ஆசிரியர்கள் அவங்களுடைய கண்ணோட்டத்தில், அதாவது வெளிநாட்டுக்காரருடைய கண்ணோட்டத்தில் எழுதியிருக்காங்க, அது பாரத நாட்டினுடைய கண்ணோட்டத்தில் எழுதப்படவில்லை அப்படின்னு நான் சொன்னேன். அது மட்டும் இல்லைங்க, இந்திய நாட்டு மொழிகளுக்கு ஒரு சிறப்பு தகுதி இருக்குது. இந்திய நாட்டினுடைய எந்த மொழிகளாக இருந்தாலுமே கூட ஒரு சிறப்பு தகுதி இருக்குது. இப்போ அந்த இந்திய மொழிகளில் இருக்கிற விஷயங்களை டிரான்ஸ்லேட் பண்ணும் பொழுது அதில் நிறைய குளறுபடி ஆயிருக்கு. பர்பஸ்ஃபுல்லாகவே குளறுபடி ஆயிருக்கலாம், அல்லது அவங்களுக்கு தெரியாமல் குளறுபடி ஆயிருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்திய நாட்டினுடைய மொழிகள் எல்லாமே ஆன்மீக மொழிகள். மக்களை வந்து ஆன்மீகத்துக்கு அழைத்து செல்வதற்காக ஏற்படுத்த ஏற்படுத்தப்பட்ட மொழிகள் தான் இந்திய நாட்டினுடைய மொழிகள். அது எந்த மொழியாக இருந்தாலும் சரி. ஆனால் ஐரோப்பிய நாட்டினுடைய மொழிகள் பௌதீகமானவை. பௌதீகமானது அப்படின்னா என்னன்னா, அவங்களுக்கு அந்த உடல் சுகத்திற்கு மேலே அதிக விஷயம் புரியாது, புலன்களை மட்டும்தான் நம்புவாங்க. அதனால் அவங்க மொழியும் அப்படித்தான் இருக்கு. அதனால் இந்திய மொழிகளிலிருந்து அந்த ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கும் போது என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த வார்த்தைக்கு ஆங்கிலேயர்கள் என்ன புரிஞ்சுட்டாங்களோ அந்த விஷயத்தை நம்ம மைண்டில் பூத்துனாங்க. இதை வந்து நான் ரெண்டு மூணு உதாரணத்தின் மூலம் நான் சொன்னால் உங்களுக்கு புரியும். இப்போ இந்திய மொழிகளில் ஒரு நாலஞ்சு வார்த்தை நான் சொல்கிறேன், அதனுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பு என்னன்னு பாருங்க. அதில் முதல் வார்த்தை என்ன அப்படின்னா ராஷ்டிரா அல்லது தேசம். இந்திய மொழிகளில் ராஷ்டிரா அல்லது தேசம் அப்படின்னு ஒரு நாட்டை குறிப்பதற்கான வார்த்தை இருக்கு. ஆங்கிலத்தில் அதில் மொழிபெயர்க்கும் போது என்ன பண்ணாங்க? ஸ்டேட் அல்லது நேஷன்னு மொழிபெயர்த்தாங்க. ஆங்கிலேயர்களுடைய ஸ்டேட் நேஷன் அப்படிங்கிறது வேற, இந்திய மொழியிலே இருக்கக்கூடிய ராஷ்டிரா அல்லது தேசம்ங்கிறது வேற. அது என்னன்னு நாம அடுத்த செஷன்ல பார்க்க போறோம். அடுத்தது ஒரு வார்த்தை என்னன்னா தர்மா. இந்த தர்மாங்கிறத வார்த்தை பார்த்தீங்கன்னா இந்திய எல்லா இந்திய மொழிகள்ல எல்லாத்துலேயுமே தர்மா அப்படிங்கிற வார்த்தை உபயோகப்படுத்துவாங்க. இந்த தர்மாவை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கும் போது என்ன பண்ணாங்க? ரெலிஜன் அப்படின்னு மொழிபெயர்த்தாங்க. ஆனா ஆங்கிலேயர்கள் சொல்ற ரெலிஜன் வேற, நம்ம மொழியில சொல்லப்பட்டிருக்கிற தர்மம் வேற.
மூன்றாவது வார்த்தை என்னன்னா வித்யா. வித்யா அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம நாட்டில் வித்யா அல்லது நாலேஜ் அப்படின்னா நாம் எப்படி புரிஞ்சுக்குமோ அதை புரிந்து கொள்ளாமல் ஆங்கிலேயர்கள் வித்யா அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னாங்களோ அந்த கருத்தை நம்ம மேலே புகுத்துனதுனால தான் இன்னைக்கு இந்த மாதிரியான எஜுகேஷன் சிஸ்டத்தில் நாம் கஷ்டப்பட வேண்டியது இருக்குது. இப்போ மூணு வார்த்தை சொல்லியிருக்கிறேன். நான்காவது முக்கிய வார்த்தை என்னன்னா ஸ்வதந்திரா. ஸ்வதந்திரா அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்திய மொழிகளில் என்ன அர்த்தம்? யூர ஐரோப்பிய மொழிகளில் என்ன அர்த்தம்? ஐரோப்பிய மொழிகளில் சுதந்திரம் அப்படின்னா நம்மை நாமே ஆட்சி பண்ணால் அதுக்கு பேர் சுதந்திரம். ஆனால் இந்திய மொழிகளில் நம்மை நாமே ஆட்சி செய்தால் மட்டும் அது சுதந்திரம் அல்ல. அதில் ஸ்வா அப்படிங்கிற வார்த்தை வருது. ஸ்வா அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்முடையான்னு அர்த்தம். தந்திரா அப்படின்னா வழிமுறைன்னு அர்த்தம். அப்போ நம்முடைய வழிமுறையில இருந்துனா தான் அதுக்கு பேர் ஸ்வதந்திரா. வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட வழிமுறைகளை நாம் உபயோகப்படுத்தினோம்னா அதற்கு பெயர் பரதந்திரா. இப்போ நாலு வார்த்தைகள் நான் சொல்லியிருக்கிறேன். என்னென்ன? ஒன்று ராஷ்டிரா அல்லது தேசம், இரண்டாவது தர்மா, மூன்றாவது வித்யா, நான்காவது ஸ்வதந்திரா அல்லது சுதந்திரா. இந்த நாலு வார்த்தைகளையும் நம்ம ஆங்கிலேயர்கள் எப்படி புரிஞ்சுட்டாங்களோ அப்படி புரிஞ்சதுனால நிறைய விளைவுகள் ஏற்பட்டிருக்கு. இதை நாம் அடுத்த வகுப்பில் பார்க்க போகிறோம்.